உத்திரமேரூர் அரசு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிறுதானியங்கள் அடங்கிய ஊட்டச்சத்து தொகுப்புகள் காசநோய் மருத்துவ பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டது. காசநோய் இல்லா பாரதம் இலக்கை நோக்கி பாரத பிரதமரின் டிபி முக்த் பாரத் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அரசு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காசநோய் பிரிவில் சிகிச்சை பெறும் மருத்துவ பயனாளர்களுக்கு சிறுதானியங்கள் அடங்கிய ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. உத்திரமேரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காசநோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காசநோய் மருத்துவ பயனாளர்களுக்கு சிறுதானியங்கள் அடங்கிய சத்தான ஊட்டச்சத்து உணவுப் பொருட்களை உத்திரமேரூர் சமூக ஆர்வலர் ரமேஷ் பயனாளர்களுக்கு வழங்கினார். முன்னதாக காசநோய் குறித்த விழிப்புணர்வு பற்றி அரசு மருத்துவர் தரணீஸ்வரன் பேசினார். அரசு தலைமை மருத்துவர் தரணீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தேசிய காசநோய் தடுப்பு திட்ட ஊழியர்கள் ஜோஸ்பின், ராஜி, யுவராணி, மருந்தாளுநர் பழனிவேல் உட்பட சுகாதாரத்துறையினர் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் உத்திரமேரூர் வட்டங்களைச் சேர்ந்த காசநோய் மருத்துவ பயனாளர்களுக்கு இந்த ஊட்டச்சத்து அடங்கிய தொகுப்புகள் தொடர்ந்து 66 வாரங்களுக்கு வழங்கப்படும் என சமூக ஆர்வலர் ரமேஷ் தெரிவித்தார். இந்நிகழ்வில் அரசு மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.